கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத வசனம் வாசிக்க கேட்கலாம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். பாருங்க, இங்க ரெண்டு காரியம் சொல்லி இருக்கிறது பார்க்க முடிகிறது. ஒன்று மனுஷனுக்கு பயப்படுகிற பயம், இன்னொன்று கர்த்தரை நம்புதல். எவன் ஒருத்தன் மனுஷனுக்கு பயப்படுகிறானோ அது அவனுடைய வாழ்க்கையில எதை கொண்டு வருமா? கண்ணியை, அதாவது ஆபத்தை கொண்டு வரும் என்று பார்க்கிறோம். மாறாக அந்த மனுஷன் கர்த்தரை நம்பி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து இருக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில அவன் உயர்வுல கொண்டு போகிறது, நம்ம அவன் உயர்த்தப்படுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. பாருங்களேன், இப்போ மனுஷனுக்கு பயந்து அந்த மாதிரி கர்த்தரை பகைத்து கொண்ட ஒருத்தரை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் நம்ம வாசிப்போமானா அங்கே ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. சவுல் என்கிற ஒரு ராஜா, அந்த ராஜா கிட்ட ஆண்டவர் ஒரு வேலையை கொடுத்திருப்பார். என்னன்னா, அமலேக்கு என்கிற ஒரு தேசத்தை முற்றிலுமாக சங்கரித்து அந்த தேசத்துல எதையுமே மிச்சம் வைக்க கூடாது என்று ஆண்டவர் சொல்லியிருப்பார். ஏன்னா அவ்வளவு தேசம் தீட்டுப்பட்டு மொத்தம் பாவத்தினால் நிறைந்த தேசம் அது. ஆகையால் ஆண்டவர் அதை சொல்லியிருப்பார். ஆனால் இந்த சவுல் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த தேசத்துல இருக்கக்கூடிய முதல் தரமான ஆடு மாடுகளை மாத்திரம் பத்திரமா எடுத்து வச்சு கொள்வார், அதை கொல்ல மாட்டார். மற்ற காரியங்களெல்லாம் கொன்று விடுவார். இப்போ ஏன் அந்த மாதிரி செய்தீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் என்ன சொல்வார்னா, நான் கூட இருக்கிற மனுஷங்க வந்து அப்படி செய்ய சொன்னாங்க, அவங்களுக்காக தான் அப்படி செஞ்சேன், அதுவும் ஆண்டவருக்காக தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறத நம்ம பார்க்க முடியும். பாருங்களேன், பாருங்க, இந்த இடத்துல நான் கர்த்தருக்கு கீழ்ப்படிக்கணும் அப்படின்ற அந்த கீழ்ப்படிதல் சவுலுக்குள்ள வராம, நான் இது மாதிரி செய்யல அப்படின்னா இந்த மனுஷங்க என்கிட்ட கோச்சிக்குவாங்களே, அவங்க மறுபடியும் என் கூட நிற்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி மனுஷங்களுக்கு அவர் பயந்ததுனால தன் மேல கண்ணியை வருவித்து கொண்டதை நீங்க பார்க்க முடியும். என்ன நடக்குது? இந்த காரியத்தை சவுல் செய்ததுனால ஆண்டவர் சவுல் மேல கோபம் மூண்டவராகி சவுல் இடத்துல இருந்து ராஜ்ய பாரத்தையே, அதாவது இனிமேல் சவுல் ராஜாவாக இருக்க முடியாது என்கிற அளவுக்கு அந்த ராஜ்யபாரத்தை கர்த்தர் பறித்து கொள்ளுகிறதை பார்க்கிறோம். அதன் பின்பு சவுலோட கூட ஆண்டவர் இருந்து சவுலை நடத்தலை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பாருங்களேன், அப்போ எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஆண்டவர் நமக்கு கீழ்ப்படியும்படி சில கட்டளைகளை, சில ஆலோசனைகளை சொல்லி இருக்கும் பொழுது அதற்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டியது அவசியம். அந்த மாதிரி கீழ்ப்படுதல் வரும் பொழுது ஒருவேளை மனுஷர்கள் நம்ம இடத்துல வந்து சொல்லலாம், இந்த காரியங்களை நீ செய்யாத, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, கர்த்தர் செய்யுன்னு சொல்லத மனுஷங்க செய்யாத அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம மனுஷங்களுக்கு பயந்தோம் அப்படின்னா அது கண்ணி. நம்ம என்ன பண்ணணுங்க? கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு கீழ்ப்படியணும். அப்பதான் உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கப்பட முடியும். பாருங்க, மனுஷனுக்கு பயப்படுறதையும் கர்த்தருக்கு பயப்படுறதையும் நான் ஒரே நேரத்துல செய்ய முடியாது. ஒன்று, நான் மனுஷங்களுக்கு பயப்படணும், இல்லையா நான் கர்த்தருக்கு பயப்படணும். ஆனால் புரிஞ்சுக்கோங்க, மனுஷனுக்கு பயந்தேன் அப்படின்னா எனக்கு அது கண்ணி. மனுஷன் சொல்கிற பேச்சு தான் கேட்க போறேன் அப்படின்னா என்ன நான் ஆபத்தில் முடிய போகிறேன்.
ஆனால் கர்த்தர் சொல்கிறத கேட்டு கர்த்தருக்கு பயந்து நடக்க போகிறோம் அப்படின்னா நான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவேன், நான் உயர்த்தப்படுவேன் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ளணும். பாருங்களேன், எதையாவது ஒன்றை தான் தெரிந்தெடுக்கணும், ஞானமாய் தெரிந்தெடுத்துக் கொள்வது நல்லது. நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் எங்களுக்கு கிருபையை தந்தீங்க, வார்த்தையை கொடுத்துருக்கிறீங்க, எங்களோட பேசியிருக்கீங்க. எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. மனுஷங்களுக்கு பயப்படாமல் உமக்கு பயந்து கீழ்ப்படிதல் உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ உதவி அனுப்புங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you.